இல்லை, இந்த முரண்பாடுல தான் அந்த கட்சி 49ல தொடங்குதுன்னு நம்ம பேசுறோம்ல, என்ன காரணம் அது?
ஆமாம், 47ல் வந்து சுதந்திர தினம் கிடைக்கும் பொழுது அவர் பெரியார் துக்க நாள்னார், இவர் மகிழ்ச்சியான நாள்னார்.
ம். ம்.
இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வளர்ந்துக்கிட்டே வருது.
ம்.
அவங்களுக்கு என்னென்னா பெரியாரை விட்டு வெளியேறணுங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓ, 46 கிட்டே முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஆனால் என்ன சொல்லி வெளியேறது, சரியான நியாயமான காரணத்தை சொல்லி வெளியேறினா தான் அதுக்கு நமக்கு ஆதரவு கிடைக்கும்.
ம். ம்.
தனி கட்சி வைக்கிறது தான்.
ம்.
இவங்களுக்கு தேர்தலில் நிற்கணும், அந்த ஆள் விட மாட்டார், தேர்தல் நிற்க விட மாட்டார்.
ம். ம்.
அதனால் இந்த மணியம்மை திருமணங்கிறது ஒரு காரணமாக அமைஞ்சிச்சு, எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி. பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்துட்டாங்க வெளியில்,
ம்.
அதை வச்சு இவங்க வெளியேறிட்டாங்க.
ம்.
ஆனால் அதுதான் முழுமையான காரணம் கிடையாது.
ம். ம்.
வெளியேறணுங்கிற முடிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இந்த சந்தர்ப்பம் பயன்பட்டுச்சு,
இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிட்டாங்க.
முழுமையான பயன்பட்டுச்சு. அதனால் வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் 56ல் தான் தேர்தலில் நிற்கிறதுங்கிற முடிவு மாநாட்டில் ஒரு முடிவு பண்ணுறாங்க.
ம். தேர்தலில் பங்கெடுத்துக்கணும்.
தேர்தலில் நிற்கிறதுங்கிற முடிவு 56ல் தான் முடிவு பண்ணுறாங்க.
ம். அந்த 49 அந்த காலகட்டத்துக்கு பிறகு பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் தம்பிகளுக்கும் பெரியாருக்கும் வந்து என்ன முரண்பாடு, எப்படிலாம் பேசிக்குவாங்க, எப்படிலாம் திட்டிக்குவாங்க?
ம் ம் கடுமையான மோதல். கண்ணீர் துளி பசங்கம்பாரு, கண்ணீர் துளி பசங்கம்பாரு, வேசி பயங்கம்பாரு, கடுமையாக பேசுவார் பெரியார்.
ம். பெரியார். ம். ம். ம்.
அது மாதிரி யாரும் திட்ட முடியாது, அப்படி பேசுவார்.
ம்.
இவர் ரொம்ப தந்திரமாக அந்த பெரியார் நாற்காலி காலியாக இருக்குது, கட்சி அமைப்பிலேயே தலைவர் பதவியே கிடையாது, பொதுச் செயலாளர் தான்.
ம். ம்.
அது பெரியாருக்கு அந்த நாற்காலி எப்போதும் நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு அது ஒரு தந்திரம்.
ம். தந்திரம்.
அது மரியாதை, பெரியாருக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி.
அதான் இப்படி திட்டிக்கிறாங்களே ரெண்டு பேரும், அப்புறம் எப்படி எப்படிலாம் பண்றாங்க?
அது அவர் பெரியாரும் அப்படிப்பட்ட ஆள், இவர் அவர். பெரியாருக்கு என்ன நிலையான கொள்கை இருந்துச்சா?
ம்.
வெள்ளைக்காரன் காலத்தில் வெள்ளையன் ஆதரிச்சார், காங்கிரஸ்காரன் காலத்தில் congress ஆதரிச்சார்.
ம். ம்.
திமுக வந்த உடனே வேசி மையன்னார். இவங்களும் சரி நாங்களும் வேசி மையம் தான் ஒத்துக்கிட்டு போய் அர்ப்பணித்தாங்க ஆட்சியை, ஏற்றுக்கிட்டாரு, சேர்த்துக்கிட்டாரு.
ம். ம். ம்.
அவருக்கு ஏதோ ஆளுங்கட்சியோடு இருக்கணும், அவ்வளோதான்.
ம். என்ன, அதாவது ஆளுங்கட்சி ஆதரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அது ஆடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதில் ஒன்றும் அவருக்கு பெரிய உறுதியான, அவரை பற்றி சொன்னால் தனியாக கேளுங்க, பெரியாரை பற்றி முழுமையாக அப்புறம் பேசுவோம்.
ம். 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 ம்.
ம்
இப்போ வந்துங்க ஐயா, அந்த தொடங்கப்பட்ட காலகட்டத்தில் EVK சம்பத்தினுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் திமுகவுக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம், இவர் கட்சி ஆரம்பிக்கணும்னு திருமணம் பண்ணோடனே கட்சி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு.
அது எப்படி நீங்கள் பார்த்தீங்க? ம்.
ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறது? ஏன்னா அவங்க எப்போதுமே கட்சியில் சம்பத்தை தவிர யாருக்கும் வசதி கிடையாது.
ம். வசதி கிடையாது.
எல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபாரத்துலேயும் பஸ் ஸ்டாண்ட்லேயும் போய் படுத்துருந்தவங்க தான்.
ம்.
எவனுக்கும் சொந்த கார் கிடையாது.
ம்.
சம்பத்தை தவிர யாருக்கும் வசதி கிடையாது.
ம். வசதி இல்லை.